அமெரிக்கா பக்கமே இனி போக கூடாது. நானும் அரசியல குதிக்கலாம்னு இருக்கேன்.
டார்லிங், அரசியல் ஒரு சாக்கடை. நீங்கள் ஏன் அதில் குதிக்கிறீர்கள்?
நான் அந்த சாக்கடையை சுத்தம் செய்ய போகிறேன். மக்களே, உண்மையான பச்சை தமிழன் யாருன்னு இப்ப சொல்லுங்க. கட்சியின் பெயர் பச்சை தமிழர் கட்சி என கூறப்படுகிறது.
ஹல்க் சார், சீமான் அண்ணன் தான் பச்சை தமிழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க திடீர்னு வந்து நான் தான் பச்சை தமிழன்னு சொல்றீங்க.
தம்பி, அவர் போடுறது பச்சை சட்டை, ஆனா என் உடம்பே பச்சை. இந்த உலகத்துல உண்மையான பச்சை தமிழன் நான் தான். ஒரு கிரீன் டீ போடுங்க. அப்படியே பின்னாடி நிக்கிற எல்லாருக்கும் கிரீன் டீ போட்டு கொடுங்க.
வாழ்க தலைவர் வாழ்க!
மக்களே, நான் முதல்வரானால் முதல் நாள் முதல் கையெழுத்து அனைவருக்கும் கிரீன் டீ இலவசம். அடுத்து பசுமை தமிழ்நாடு திட்டம். நான் ஜெயிச்சா ஊருக்கு 10 குட்டி ஹல்கை இறக்கி விடுவேன். எவன் மரம் வெட்டினாலும் ஒரே மிதி. வேலையில்லா பட்டதாரிகளுக்கு மாதம் 10,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஆனால் ஒரு கண்டிஷன், அவர்கள் தினமும் காலை 5:30 மணிக்கு எழுந்து ஒரு மரம் நட வேண்டும். சோம்பேறிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட மாடும். ஊருக்கு ஊர் கட்டணமில்லா பச்சை தமிழன் உணவகம் திறக்கப்படும். அங்கு பச்சை காய் கறி உணவுகள், கீரைகள், அருகம்புல் ஜூஸ், முருங்கை கீரை ஜூஸ் என சத்து மிகுந்த உணவுகள் மட்டுமே வழங்கப்படும். இது மிக முக்கியமான அறிவிப்பு. விபத்துகளை குறைக்க பெண்கள் வாகனம் ஓட்ட தனி ரோடு போடப்படும். ஏன்னா அவங்க வண்டி ஓட்டும் போது ரோட்ல போறவங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும்ல. அடடா, இவன் இப்படி யோசிப்பான்னு எதிர்பார்க்கலையே. பெண்கள் தனி ரோடு, பசுமை தமிழ்நாடு, பச்சை தமிழன் உணவகம், என்னடா இதெல்லாம்? இப்படி போனா ஜெயிச்சிருவான். அவன் சொல்ற ஒவ்வொரு அறிவிப்புக்கும் மக்கள் வேற கை தட்டுறாங்க.
அவனை ஏதாவது பண்ணியே ஆகணும். தலைவரே, ஹல்க் நம்ம ஆபீஸ்க்கு வந்துட்டார். அவன் எதுக்கு இங்க வரான்?
வரட்டும், இங்கேயே அவனை முடிச்சிட வேண்டியதுதான்.
யார முடிக்க போறீங்க?
உட்கார்ந்து பேசலான்னு வந்தா என்ன முடிக்க பிளான் பண்றீங்களா? உங்கள் ஓட்டு யாருக்குன்னு சொல்லுங்க.
பச்சை தமிழன்.
ஹல்குக்கு தான் எங்க ஓட்டு. ஹல்கு.
போட்டியே இல்லாம ஹல்க் தான் ஜெயிப்பார்னு தெரிகிறது.
இப்ப வந்திருக்கும் கருத்து கணிப்புல ஹல்கிற்கு 99% ஆதரவு. நாடு முழுக்க புயல் மாதிரி ஹல்க் அலை இருக்கே. எதிர்காட்சி மோட், நேரடி விவாதம். அவரோட அறிவிப்புகளும் எதிர்காட்சியோட கேள்விகளும் ஒரே மேடையில நேரடி மோதல்.